ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த துளிப் பாருங்கள். இது வந்து வீட்டுக்கு முன்னாடி ஆக்சுவலி பக்கத்து வீட்டுக்காரவங்களோடதுன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுக்கு வெளியில் வந்தோடனே இதை பார்த்த உடனே எனக்கு எப்படி சொல்கிறது, ஒரு ஹாப்பினஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி துளிப் கார்டனே போய் பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஆக்சுவலி சும்மா ஒரு நாலஞ்சு செடி தான் வச்சுருந்தாங்க. என்ன இருந்தாலும் நமக்கு பூவை பார்க்கும்போது, அது பூத்து வரும்போது அதை பார்க்குறப்போ ஒரு சந்தோஷம் கிடைக்கும்ல, அது எனக்கும் கிடச்சிச்சு. பசங்களாம் அப்புறம் வந்து ஈவினிங் வாக்கிங் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல சவுண்டு சூப்பராக குருவி கத்துறது, காக்கா கத்துறதுன்னு பையன் நல்லா என்ஜாய் பண்ணான். நீங்களும் பாருங்கள். இந்த மாதிரி ஈவினிங் டைமில் பசங்களை வெளியில் கூட்டு வர்றது நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே இருக்க எல்லா மக்களுமே ஈவினிங் டைமில் வெதர் நல்லா இருக்கா, பாசிட்டிவாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமா வீட்டுக்கு வெளில வருவாங்க கண்டிப்பாக.
ஏய்
சில பசங்க வந்து சைக்கிளிங் பண்ணுவாங்க, சில பசங்க வந்து என்ன பண்ணுறது, ட்ரை சைக்கிள் வச்சுருப்பாங்க. நல்லா இன்னும் கொஞ்சம் பசங்கள்லாம் வளர்ந்த பிள்ளைங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சைக்கிள் அந்த மாதிரிலாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. பால் விளாடுவாங்க, பார்க்குக்கு போவாங்க, வயசானவங்க வாக்கிங் போவாங்க. ஒரு மாதிரி அந்த டே வந்துட்டு பார்க்கும்போது அந்த தெருவில் மக்கள் நிறைய பேர் பார்க்கலான்னு வச்சுக்கோங்களேன். வெதர் நல்லா இருந்துச்சுன்னா அப்படியே ஜே ஜே ஜேன்னு இருப்பாங்க. வீட்டுக்கு வெளில பக்கத்து வீட்டுக்காரவங்களாம் வந்து ஜாலியாக நின்று பேசிகிட்டு இருப்பாங்க கதையெல்லாம்.
ஆதினி
ஸோ பார்க்கவே ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. டெய்லி அப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படி இருக்காது. அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க.
என்னன்னு கேளு, என்னன்னு கேளு.
காக்கா காக்கா பறக்குதான்.
என்னன்னு கேளு.
என்ன அது என்ன அது காக்கா காக்கா கம் பேபி. ஆ பாப்பா இங்க வந்து பாரு, சூப்பரா இருக்கு. இங்க பாரு பூவை கீழே பாரு. ஏய் செம்மையா இருக்கு. இங்க பாருங்க லைட்.
கர்ணா, இதுக்கு பேரு வீடு.
ஆ ஆ வாவ்,
இதுல பசங்களை நிக்க வச்சா விட நல்லா தான் இருக்கும்.
ஆமா நம்ம போலாம். நீ போ, இங்க மேலே ஏறி போ. ஈரோ இல்ல, போமா போமா, இங்க மேலே போ. விட்டுவா ரெண்டு பேரையும். ஓகே, அப்பா பாரு, அப்பா பாரு, அங்க பாரு, இங்க பாரு, ஆதி அப்பா பாரு.
நீ தள்ளாருண்ணா, விட்டுட்டு வாருண்ணா.
அது இங்க போ பாருமா. ஷலலா ஷலலா ரெட்டை விண்ணில்ல உன்னை. இங்க பாருமா, நீ ஆடு ஆதி, அம்மா பாரு. லலலா நீ ஆடு, நீ ஆடு. ஷலலா நீ ஆடு ஆதி.
வீட்டுக்குள்ளே என் பையன் ஸ்டண்ட்டெல்லாம் அடிப்பான், எப்படிலாம் தாறுமாறாக டான்ஸ் ஆடுவான். சாப்பிடும் போதே உட்காந்த இடத்துலேயே டான்ஸ் ஆடுவான். இங்கே போய் டான்ஸ் ஆடுறான்னா ஆட மாட்டேன்றான். அது அப்படி தான். ஃபோட்டோ போஸ்ட் கொடுன்னா கொடுக்க மாட்டான். ஆதினி அப்படி கிடையாது, நல்லாவே போஸ்ட் கொடுப்பா. ரெண்டு பேருமே இந்த மாதிரி வெளியில் கூட்டு வந்தது ரொம்ப சந்தோஷம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆதி அயலான் பாட்டாடு. அயலா அயலா ஆடு அயலா நீ ஆடு.
அவங்களுக்கு ஃப்ரீயாக விளாட்றதுக்கு இடம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பையன் பாருங்கள் எப்படி இருக்கான்ட்டு.
போமா ஆடுமா,
ஆக்சுவலி கொஞ்சம் விண்டியாக இருக்கிறதுனால, இன்னொன்று கொஞ்சம் மெயின் ரோட பக்கமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஏர் சவுண்டு வந்து கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகும், டிஸ்டர்பன்ஸாகவும் இருக்கும்.
நீ ஆடு. போ போ போ, மேலே போ, மேலே போ.
சாரி, அதை வந்து வால்யூம் வந்து ரெடியூஸ் பண்ண முடியாது என்னால். இப்போ வந்து பாப்பா வந்து ஒரு அவளுக்கு ஒரு மெமரி வந்துச்சு. என்ன அப்படின்னா, இந்த இடத்துல ஏற்கனவே ஒரு டைம் வந்து குருவிலாம் நிறைய பறந்து தான் அதை பிடிக்க ட்ரை பண்ணி ஓடுனா. இப்போ அவளுக்கு வந்து அது ஞாபகம் வந்துச்சு.
போகாத.
ஸோ அதுக்காக வேக வேகமாக போகிறா பாப்பா இப்போ ஆக்சுவலி. பாருங்களேன் எப்படி போகிறான்னு சொல்லிட்டு. இங்கே வந்துட்டு ரோடு அந்த சைடு பாருங்களேன், அங்கே ஃபுல்லாக ப்ரௌனாக தெரியுதுல்ல, அது எல்லாமே ஃபுல்லாக காடு. ஸ்னோ டைமில் ஃபுல்லாகவே வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
அப்பா பார்த்துட்டே இருக்கேன், என்ன ஏமாத்துற?
இப்போ ஸ்னோ இல்லாத டைம்னால வறண்ட காடாக இருக்குது. இதுவே வந்து நல்லா சம்மர் ஸ்டார்ட் ஆனோடனே உங்களுக்கு அதே இடத்தையே காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா க்ரீனிஷாக இருக்கும்.
ஆதினி,
ரெண்டு பேரும் பாருங்கள் ஸ்டண்ட்டெல்லாம் பண்ணுறாங்க. அவ்வளோதான், விளாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே ஓகே, கோ கோ, போமா, போதும் வா. கை மண்ணு. இந்த பையன் கையை பிடிக்க கூடாதான், எப்படி ஓடுறான் பாருங்க. பொறுமையா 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 ஆதினி, பொறுமையா போ பாப்பா, ஸ்லோவா போ.
ஏய் இங்க பாரு பூச்சி. ஆதினி இங்க பாரு.
ஆதினி நில்லுமா. புடி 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 புடி, ஓடு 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 ஓடு. ஓடு ஓடு.
பசங்கள்லாம் எங்கேயுமே வந்து வெளியே கூட்டு போக முடியலைங்க. ஏன் அப்படின்னா ரெண்டு குழந்தைங்களையும் வச்சுட்டு நம்ம வெளில கூட்டு போகணும் அப்படின்னா வீட்டில் கார் இல்லை. அதனால் வந்துட்டு அப்படி ஈஸியாக கூட்டு போக முடியல. இன்னொன்று அப்படி போகணும் அப்படின்னா இவங்களுக்கு ரெண்டு கார் சீட் வேணும். அந்த கார் சீட்டை நாங்கள் தான் சுமக்கணும். கார் சீட்டையும் தூக்கிட்டு பசங்களையும் தூக்கிட்டு போக முடியாது. கொஞ்சம் தூரத்துக்கு மேலே வந்து பசங்க வந்து எங்களை தூக்க சொல்லிடுறாங்க. இன்னொன்று பசங்களை தூக்குறதா, கார் சீட்டை தூக்குறதா, நான் இவங்களுக்கு ஹேண்ட்பேக் தூக்குறதா, எதை தூக்குறதுனே தெரிய மாட்டேங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நான் வந்து இப்போ கனடா வந்து ஆல்மோஸ்ட் செவன் மந்த் ஆயிடுச்சு. எங்கேயுமே வெளில போனதே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன். பசங்களை டேக் கேர் பண்ணுவேன், சாப்பாடு செய்வேன், இவங்கள ஃபுல் டே பா கேர் பண்ணிப்பேன்.
ஆ வா போலாம் வா.
இப்படி தான் எனக்கு போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் லைஃபு.
வா போலாம்.
இன்னொன்று இவங்களோட சின்ன சின்ன சந்தோஷத்தை பார்த்து தான் எனக்கே ஒரு டைம் வந்து நான் மோட்டிவேட் ஆகிப்பேன்.
அங்க பாரு, டாக் டாக் டாக். போ போ, அங்க அங்க அங்க
நம்ம பசங்களுக்காக நம்ம செய்யணும், பசங்களுக்காக அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படி தான் எனக்கு தோணும்.
போ.
இல்லாட்டி நான் ஒரு ஸ்டேஜில் வந்து நான் கொஞ்சம் டிப்ரெஷன் ஆகிட்டு நான் போயிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த நாள் நான் என்ன நானே தட்டி விட்டு எழுப்புவேன், நீ தான் பசங்களை பார்க்கணும், நீ சோர்வடையாத அப்படின்னு என்ன நானே கொஞ்சம் என்கரேஜ் பண்ணிக்கிட்டு நானே அடுத்தடுத்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிடுவேன். நான் டல்லாகிட்டேன் அப்படின்னா நான் ரெண்டு பசங்களையும் பார்க்க முடியாது, நான் ஹஸ்பண்டையும் பார்க்க முடியாது. சில டைம் நானே என்னை மோட்டிவேட் பண்ணிப்பேன், ஐயோ நீ சோர்ந்துடாத, நீ எழுந்து நீ வேலை செய்யணும், நீ எழுந்து பார்க்கணும், பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டணும், இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்லேயே தான் நான் இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஹஸ்பண்ட் ஃபுல்லாக வந்து வேலை பார்ப்பாங்க, அவங்கள நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்லையா? அப்படியே அவங்கள வந்துட்டு அப்படி தான் பார்த்துக்கணும்னு நான் நினப்பேன். இப்போ வந்து ஒரு வாக்கிங் அந்த வீடெல்லாம் ஃபுல்லாக சுற்றி நடந்து வந்துட்டோம். பசங்களை அப்படியே ஸ்ட்ரைட்டாக இங்கே வாக்கிங்க்கு பார்க்கு கூப்பிட்டு வந்துட்டோம். அங்கே பாருங்க ரெண்டு பேருமே நல்லா ஸ்விங் பண்ணுறாங்க. அப்புறம் வந்துட்டு எப்படியே பாருங்களேன், ஈவினிங் டைமில் எப்படி அழகாக வந்துட்டு எப்படி சொல்கிறது, எல்லா குழந்தைங்களும் ஜாலியாக விளாடுவாங்க.
மேலே போமா, போ மேலே போ,
பையன் பாருங்கள் மேலே நிற்கிறான், அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டான்னு வச்சுக்கோங்களேன்.
போ ஆதி,
நல்லா விளாடலாம், ஆனால் விளாட மாட்டான். இப்படி தாங்க இருக்கும். இது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க லைட்லா பார்க்கு. இங்கே வந்து வயசானவங்க எல்லாருமே வாக்கிங் வருவாங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ் வருவாங்க, அப்புறம் அடல்ட் வருவாங்க, எல்லா கிட்ஸு எல்லாருமே இங்கே தான் விளாடுவாங்க. நிறைய பேர் வந்து இங்கே பார்க்கில் வந்து பால் விளாடுவாங்க, சைக்கிளிங் பண்ணுவாங்க, எல்லாமே இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் இங்கே கீழே இருக்கு இல்லையா அந்த உட்டு தூள், இதெல்லாம் கூட இப்போ தான் புதுசாக கட்டியிருக்காங்க, சி சாரி கொட்டியிருக்காங்க போல். இதுக்கு முன்னாடி வந்து பழசாக இருந்துச்சு ஆக்சுவலி.
போப்பா மேலே ஏறுமா.
பாப்பா பாருங்களேன் இப்போ ரைடு டக்குன்னு வருவா.
ஓ அக்கா என்ன பண்ற பாருடா.
இப்போ பாப்பா வந்து அழகாக ஸ்லைடிங் போக கற்றுக்கிட்டா, அவளாவே இண்டிவிஜுவலாக இப்போலாம் வர ஆரம்பிச்சிட்டா பாருங்களேன்.
Yes baby, love you baby. Yes Aadhi, love you. அக்கா என்ன பண்றா பாரு, கிட்ட வந்து பாரு. ஆ போ அங்க பாத்தியா?
கம் கூப்பிட்ற பாருங்க, கம் கூப்பிடுமா, கம். என் பொண்ணு சரியான வீர மங்கை. தங்கம் வருவா பாருங்க பிறகு. சே அங்க ஒருத்தர பாருங்க பயந்துட்டு மேலேயே நின்று கைட்டு தட்டுறான். ஆதி நீ வாமா.
ரொம்ப ஜூம்ல இருக்கா என்ன?
இல்ல கரெக்டா தான் இருக்கு. ஆ சப்போர்ட் பண்ணுமாமா பாப்பா. Good job Aadhini. Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க ஆதினிக்கு, கிளாப் பண்ணுங்க. ஏ கிளாப் பண்ணுமா ஆதினி. தங்கம் இதுல தனியா ஏறி போயிடுச்சு மேல. பாய் சொல்றா பாருங்க, பாய். அங்க ஒருத்தன் மேல நின்னுட்டே சிரிக்கிறான் பயந்துகிட்டு.
நான் கூட பயந்துக்கிட்டே இருந்தேன், பாப்பா ஏறுவாளா, எப்படி ஏறுவா, பக்கத்துலேயே இருந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க டேடி வந்துட்டு இல்லை அவள் தனியாக அவள் பண்ணுவா, அவளை ஃப்ரீயாக விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
வெயிட்மா வெயிட்மா வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
அப்புறம் நானும் விட்டு பயந்துட்டே தான் நின்னேன். பட் பாப்பா வந்து ஓகே தான், அவளுக்கு கொஞ்சம் கூட
ஏறு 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 ஆகுது.
ஒய் பேபி பா வெயிட் பண்ணு, பாத்தியர்மா.
ஃபியர் இல்லாமல் தனியாகவே வந்து ஏற ஆரம்பிச்சிட்டா. ஆனால் ஆதிரன் வந்து நின்ன இடத்த விட்டு பையன் மூவ் பண்ணவே இல்லைங்க, அங்கேயே தான் நிற்கிறான். அழகாக பாப்பா இதில் ஏறி அந்த அண்ணா வந்து ஸ்லைடும் பண்ணிட்டு வந்துடுவா சூப்பராக.
ஓகே பேபி, ஓகே பேபி.
இன்னொன்று பாப்பாவுக்கு இந்த மாதிரி ஏறுற விஷயம், கொஞ்சம் ஜம்ப் பண்ணுறது, இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். நல்லாவே பிடிச்சி பண்ணுவாள், நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணுவாள்.
ஆமா.
நம்மளையுமே இங்கே வீட்டில் சும்மாவே கூட சோஃபாலெல்லாம் ஏறி ஏறி குதித்து தலைகீழாக இது பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணுவாள்.
ஆமா
பட் ஆதி வந்து அதை பண்ணவே மாட்டான். அங்கே பாருங்கள், மேலே ஒரு சும்மாவே தான் உட்காந்துருக்கான்.
பொண்ணை அடிச்சு போட்டு வெளில வந்துருவா போல. ஆமாம்மா.
ஆனால் அதை வந்து பயந்து பண்ண இது பண்ண மாட்டான்னு வச்சுக்கோங்களேன்.
யாரு எங்ககிட்டேவா?
இப்படி தாங்க போச்சு ஈவினிங் டைமில்.
நாங்கள் தான் ஃபஸ்ட்டுங்கிற.
பசங்களை நான் இங்கே கூட்டு வந்துட்டேன் அப்படின்னா வீட்டுக்கு வரவே மாட்டாங்க.
வெயிட் பண்ணுமா அண்ணா, ஏறட்டும், வெயிட் பண்ணு.
வீட்டுக்கு கூட்டு போகும்போது ரிட்டன் டெய்லி அழுதுட்டு தான் வருவாங்க.
ஆனி you should wait.
நான் வரலை, இங்கே தான் விளாடணும் அப்படி தான் சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா பசங்க வீட்டில் லோன்லியாகவே இருக்காங்க இல்லையா, அதனால் அவங்களுக்கு அப்படி தான் ஃபீல் ஆகும். இங்கே வந்துட்டு அவங்கள ஒரு ஒன் ஹவராவது நான் இவங்களுக்கு வந்து இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரெண்டு பேரையும் நல்லா விளையாட வச்சு டயர்டாகிட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு கூட்டு போவோன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், பாப்பா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறா.
இன்னொன்று, இந்த மாதிரி வெதர் வந்து பாசிட்டிவாக இருந்து நல்லா இப்படி வெயில் அடித்தாதாங்க நல்லாயிருக்கும். ஆனால் அன்னைக்கே வந்துட்டு என்ன ஆணுச்சு அப்படின்னா, நல்லா தான் இருந்துச்சு. ஆஃப்டர் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் வந்து நல்லா காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு பயங்கரமாக.
அங்க ஒருத்தன் எங்கடா சவுண்டு மட்டும் தான்டா வருது. ஆ இருக்கியாடா நீனு?
எங்களுக்கே கை கால்லாம் வந்து நல்லா சில்லுன்னு ஆக ஆரம்பிச்சிருச்சு.
தம்பி நீ இருந்தாலும் ஸ்லைட்ல வாம்மா.
அப்புறம் பசங்களை கூட்டிகிட்டு நாங்களும் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆதி ஆதி
இப்படி தாங்க போச்சு. பக்கத்தில் இன்னொரு பையன் விளாடுறதுனால ஆதினி வந்து அந்த பையனை வந்து அண்ணா அண்ணான்னு சொல்லிக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடுனான் அவங்க கூட.
அவன் கேக்குறான் நீ வரியான்ட்டு.
ரொம்ப நேரமா கேக்குறான், அவன் வரமாட்டான், நின்னுட்டே தான் இருக்கு.
இப்படி தாங்க வீட்டு விளையாடிட்டுருக்கோம்.
வா போ போ, நீ இறங்கு, அண்ணா கூட
ஆக்சுவலி
அங்க ஒருத்தன் சிரிக்கிறான்
வா.
சம்மர் டைமில் வந்து
பாருங்க.
கம் கம்
பசங்களுக்கு வந்து சைக்கிள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருந்தோம்.
வா, அண்ணா கூட வா.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்க்கலாம் வாங்கலாமா என்ன அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணோம் இனிமேட்டுக்கு தான்.
ஸ்லோவா
இந்த
வா, நீ கூட வா.
ஏறுமா ஆதி, நீ ஸ்லோவா ஏறு.
மாதிரி அங்கே ஒரு லேடி வந்துட்டு கார்ட்டு சி ஸ்ட்ராலர் வந்து தள்ளிட்டு போகிறாங்கல்ல, ஆக்சுவலி இந்த மாதிரி ஸ்ட்ராலரும் வாங்கினோம் பசங்களுக்கு.
ஏய், இது மாதிரி வர்றது.
இது வாங்கலாமா அதை வாங்கலாமான்னு ஒரே திங்கிங்காக இருக்குது, எதை வாங்கினா எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இன்னொன்று சம்மர் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் தான் இருக்கும், அதனால் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இங்கே பாருங்களேன், இங்கே கீழே வந்து உட்டு போட்டிருக்காங்க இல்லையா, இந்த உட்டு வந்து புதுசாக போட்டிருக்காங்க இப்போ இந்த தூள் எல்லாமே. சில பார்க்லலாம் இதில் வந்து மேட் போட்டிருப்பாங்க, ரப்பர் மேட் மாதிரி. அது வந்து கீழே குழந்தைங்க விழுந்தாலும் வந்து அடிப்படாது அந்த மாதிரி இருக்கும். பட் அதெல்லாம் எப்படின்னா கொஞ்சம் லக்ஸரியான இடமா இருக்கணும், நல்ல பெரிய பெரிய வில்லா இருக்க இடத்துலையோ இல்லை அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்க இடத்துலையோ அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இங்கே கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்கிறது அந்த மாதிரி அரௌண்டிங்லலாம் இந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இங்கெல்லாம் பாருங்களேன் நல்லாவே இருக்கும். இன்னும் சம்மர் ஸ்டார்ட் ஆனால் நல்லா க்ரீனிஷாக இருக்கும், எல்லாமே முளைக்க ஆரம்பிச்சிட்டு. அப்புறம் இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து எப்படி சொல்கிறது, ஸ்னோ டைம், அந்த சம்மர் டைமு, எல்லா டைம்லேயும் ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு இதுவாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பார்க் வந்து வெரைட்டி ஆஃப் லுக்கில் பார்க்கலாம் நம்ம, அப்படி இருக்கும்.
அப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் யங்கு கேர்ள்ஸாக இருந்தால் ஈவினிங் வந்து வாக்கிங் வர்றதுக்கு நல்லாயிருக்கும்.
அப்புறம் இங்கே பாருங்கள், நல்லா ஈவினிங் டைமில் கொஞ்சம் அடல்ட்ஸு கொஞ்சம் யங்காக இருக்கவங்களாம் இந்த மாதிரி வாக்கிங் வருவாங்க எல்லாருமே.
இங்கே ஆக்சுவலி சில பார்க்லலாம் வந்துட்டு விளாட்றதுக்கு நிறைய இருக்கும்.
இங்கே வந்து ரைடு ரொம்பவே கம்மிங்க. ரை அவ்வளோக்கா பெருசாக ரைடெலாம் இருக்காது.
இந்த ஸ்லைடே பாருங்கள், இங்கே கம்மியாக தான் வச்சுருக்காங்க.
இதில் இந்த ஸ்லைடே ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
இங்கே ஒரு ஸ்லைட் தான் இருக்கும், அந்தாண்ட ஒன்று அந்தாண்ட ஒன்று தான் இருக்கும்.
அப்புறம் ஸ்விங் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு இருக்கும்.
சில பார்க்லலாம் ஸ்லைடு வந்து நிறையா இருக்கும்.
கொஞ்சம் சின்ன பார்க் தான், ஓகே தான், ஆனால் அந்த மாதிரி இருக்கும்.
அப்புறம் இந்த ஸ்விங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் எப்படி சொல்கிறது,
இவங்களோட சின்ன சின்ன சந்தோஷத்தில் தாங்க இங்கே கனடாவில் எனக்கு நல்ல வாழ்க்கையே ஓடுது.
டீனேஜுக்கு கொஞ்சம் வச்சுருக்காங்க, கிட்ஸுக்கு ஒன்றே ஒன்று தான் வச்சுருக்காங்க, அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இங்கே ஃபேமிலியோட வந்து பால் விளாட்றவங்களாம் விளாடுவாங்க. ஆக்சுவலி ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருந்து பார்த்தா அந்த எல்லோ கலரில் இருக்குல்ல அந்த குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்களேன், செமையாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு வியூவும் அழகாக இருக்குது ஈவினிங் டைமில். ஆதி பையன் அந்த கூண்டை விட்டு வெளில வர மாட்டான்.
இந்த நடுவுல இருந்து ஒருத்தனை டார்ச்சர் பண்றான் பாருங்க, அவன் தான் அவன். ஆதி, ஆதி
ஆதி, say hi.
Hi சொல்லுமா, ஹாய் சொல்லுங்க. அவனுக்கு வந்து விளையாட ஆள் வேணும். புதுசாக ஒரு பையன் வந்திருக்கான், அவனை டார்ச்சர் பண்ணிட்டு நிற்கிறான் பின்னாடி. இல்லை ஆதி, இல்லை ஆதி, நம்ம என்ன சொல்கிறோமோ அவன் அப்படியே சொல்லுவான். இல்லை ஆதி, ஆமாம்.